ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பேங்கிளோட கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பேங்கிள்ஸில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாடல்ஸ்னு சொல்லி பார்க்க போகிறோம். பேங்கிள்ஸில் ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா வந்து plain வளையல்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. plain வளையல் வந்து சிங்கிள் கலர் வளையல், அப்புறம் டபுள் கலர் வளையல் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கிற வளையல், புள்ளி வளையல்னு சொல்லுவாங்க. அந்த இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து புள்ளி வளையல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வளையல்ஸ் இருக்குது. உங்களுக்கு வளையல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வந்து இந்த வளையலோட சைஸஸ் வரும். டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே வந்து வர வளையல் வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு வளையல் மட்டும்தான் டூ பாயிண்ட் டென் வரும். மற்ற எல்லா வளையலுமே வந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே சைஸே கிடையாது. நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, எனக்கு டூ பாயிண்ட் டென் வேணும், டூ பாயிண்ட் டுவெல் வேணும்னு கேட்குறாங்க. நீங்கள் எவ் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலுமே வந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே சைஸ் கிடையாது. டூ பாயிண்ட் டென்னு வர மாடல்ஸ் வந்து வளகாப்பு வளையலில் மட்டும்தான் வரும். மற்ற எந்த வளையல்லையும் வந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே சைஸே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து புள்ளி வளையலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்து வளையல். நீங்கள் எவ்வளோ தான் ஃபேன்சி வளையல், டிசைன் டிசைனாக மெட்டல் வளையல் அந்த மாதிரி எவ்வளோ தான் வளையல்ஸ் மாடல்ஸ் வந்தாலுமே வந்து கொத்து வளையலுக்கு இருக்க ட்ரெண்டிங் வந்து அந்த எதுலேயுமே கிடையாது. இப்போ நம்ம யூடியூப்பில் போகிற வீடியோ பார்த்துட்டு நிறைய வந்து கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, கொத்து வளையல் எனக்கு டெலிவரி பண்ணுங்க, கொத்து டெலிவரி பண்ணுங்க. நம்ம கொத்து வளையல் ஒரு டசனாக இருந்தால் கூட நம்ம கொத்து வளையல் வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட டெலிவரி பண்ணுறோம். நம்ம பாக்ஸாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொத்து வளையலுக்குலாம் வந்து நம்ம டெலிவரி சார்ஜ் வாங்குறதில்லை. இப்போ ஒரு பீஸ் பண்ணணும், ஒரு ஒரு டஜன் பண்ணணும், ரெண்டு டஜன் பண்ணணும்னாக்கா வந்து நம்ம வளையலோட ரேட்டு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா வாங்குறோம். நீங்கள் ரெண்டு டஜன் வாங்கினாலும் சரி, மூணு டஜன் வாங்கினாலும் சரி, கொரியர் சார்ஜுங்கிறது ஒரு நாற்பது ரூபா, நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ளே கொரியர் சார்ஜஸ் வரும். அதுக்கு மேலே நீங்கள் வாங்குற வளையலோட ரேட்டை பொறுத்து ஒரு சிங்கிள் பீஸ் வாங்கினாலும் சிங்கிள் பீஸ் பற்று ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் வாங்குகிறோம். அப்புறம் கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கலர்ஸ் நிறைய கலர்ஸ் வருது. Red colour, blue colour, green colour வருது. அதை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் கொத்து, அதுலேயே மூணு குவாலிட்டி வருது. Third quality, second quality, first குவாலிட்டின்னு வருது. நம்ம கொத்து வளையலை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பாருங்கள். கொத்து வளையல்லாம் வந்து எப்படி ஏமாறாத வாங்குறது, செகண்ட் குவாலிட்டி கொத்து வளையல் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் எப்படி ஏமாறாமல் வாங்குறதுன்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் வந்து கல்யாண வளையல், மேரேஜ் பேங்கிள்னு சொல்லுவாங்க, பவுன் கலராக இருக்கும், கோல்டு கலராக இருக்கும். அந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் நம்ம சிங்கிள் பீஸ் சிங்கிள் டிசைனும் பண்ணுறோம், பாக்ஸாகவும் பண்ணுறோம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் வந்து நம்ம வா கீழே வந்து நம்பர் ஸ்க்ராலிங் நம்பர் இருக்குது, நம்ம நம்ம நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம சிங்கிள் பீஸ் கூட டெலிவரி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.